ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பொரிகடலை இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து பூண்டு, அதுக்கப்புறம் எள், இதெல்லாம் எல்லாத்தையுமே நல்லா ஒரு நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துருக்கேன். அடுத்தது அடுத்தது கடலைப்பருப்பு இது மாதிரி நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பை நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கேன் எல்லாமே. அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி, அதையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதெல்லாம் செவக்க வேண்டாம், அரிசி பொரிஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலை இந்த தடவை எனக்கு நிறையாவே கிடச்சிது. ஸோ அதை வேஸ்ட் பண்ண மனசு இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கருவேப்பிலையை ட்ரையாக தான் நல்லா வறுத்துட்ருக்குறேன். அதுக்கப்புறம் மிளகா வத்தல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நல்லா நொறுங்கணும், அதுதான் கரெக்டான பதம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கருவேப்பிலை பொடி. இதை சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அதே மாதிரி இட்லி தோசைக்கும் வந்து வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பாருங்கள். Okay, bye.